Dindigul மாவட்டத்தில் கீழ் திசையில் அமைந்துள்ள நத்தத்தில் வீற்றிருக்கும் மாரியம்மன் கோயில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பக்தர்கள் வேண்டும் வரங்களை அருளும் சக்தி கொண்ட தெய்வமாக விளங்குகிறார். 400 ஆண்டுக்கு முன்னர் வடதேசத்திலிருந்து நாயக்க வம்சத்தில் பிறந்த லிங்கப்ப நாயக்கர் என்பவர் சோழ நாட்டின் பகுதிகளாக ஸ்ரீரங்கம், திருச்சி, விராலிமலை, மணப்பாறை ஆகிய ஊர்கள் வழியாக தென்மதுரை பாண்டிய நாட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது மலைகள் சூழ்ந்த பசுமை நிறைந்த காடுகளை பார்த்தார். வளம் நிறைந்த அழகுடன் கூடிய அந்த இடத்தை பார்த்ததும் லிங்கப்ப நாயக்கருக்கு அந்த இடத்தை விட்டு அகல மனம் வரவில்லை. மதுரை நோக்கி போக வேண்டாம் என முடிவுக்கு வந்து அதே இடத்திலேயே தங்கி கோட்டை, கொத்தளங்கள், பரிவாரங்களை அமைத்தார். பின்னர் அவருக்கு மதுரை மன்னர் திருமலை நாயக்கரின் நட்பு ஏற்பட்டது. அவர் அனுமதியுடன் லிங்கப்ப நாயக்கர் தான் இருந்த பகுதிக்கு சிற்றரசர் ஆனார். தான் ஆட்சி செய்த ஊருக்கு இரசை நாடு என பெயரிட்டார். அரண்மனைக்கு பால்காரர் ஒருவர் தினமும் பக்கத்து ஊரிலிருந்து செப்புக்குடத்தில் பாலை எடுத்து வருவார். ஒரு நாள் பாலை கறந்து அவன் வீட்டு அருகில் வைத்துவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது பால் குடம் காலியாக காணப்பட்டது. அப்போது அவர் அச்சம்பவத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் குடத்தில் வைத்த பால் தொடர்ந்து மாயமானது. இதனால் பால்காரர் கலக்கமடைந்தார். யார் பாலை திருடியது என தவித்துக் கொண்டிருந்தார். அரண்மனைக்கு பால் ஒழுங்காக வராததால் பால்காரரை அழைத்து வர அரசர் உத்தரவிட்டார். பாலை திருடிவிட்டு அதை மறைப்பதற்காக பால் காணாமல் போனதாக பொய் சொல்கிறார் என கூறி லிங்கப்ப நாயக்கர் பால்காரரை தண்டிக்க உத்தரவிட்டார். அப்போது பால்காரர் நடுங்கியபடி கூனி குறுகி, சத்தியமாக நான் பாலை திருடவில்லை, வேண்டுமானால் பால் காணாமல் போவதை நீங்களே வந்து பாருங்கள் என கெஞ்சினான். அரசரும் சோதனை செய்ய உத்தரவிட்டார். பால்காரர் வழக்கம் போல அதே இடத்திலேயே செப்புக்குடத்தில் பாலை வைத்தார். அப்போது திடீரென சூறாவளி காற்றடித்து அரசன் கண்ணில் தூசி விழுந்தது. ஆனாலும் அரசனின் கவனம் முழுவதும் பால் குடம் மீது இருந்தும் பால் காணாமல் போனது. இதனைக் கண்ட அரசர் லிங்கப்ப நாயக்கர் அதிர்ச்சி அடைந்தார். அரசனும் மற்ற ஏவலாளிகளும் அந்த பால்குடம் இருந்த இடம் நோக்கிச் சென்று அவ்விடத்தில் பார்த்தபோது அவ்விடத்தில் திகிலாங்கொடி ஒன்று படர்ந்து காணப்பட்டது. அரசர் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தார். அப்போது இந்த கொடி வேர் அவரின் காலை தட்டியது. அப்போது அதை அரசர் உற்று நோக்கினார். அந்த இடத்தில் ஒரு சிலையின் தலை மட்டும் தெரிந்தது. அந்த இடத்தை மன்னரின் ஆணைப்படி தோண்டும் போது அங்கு மாரியம்மனின் முழு உருவச் சிலையும் கிடந்தது. அம்மனின் சிலையை வெளியில் எடுக்க கடப்பாரையால் தோண்டும் போது அம்மனின் தோளில் கடப்பாரை முனைப்பட்டு ரத்தம் கொட்டியது.
அதிர்ச்சியடைந்த மன்னர், தாயே எங்களை மன்னித்துவிடு, எங்களையும் எங்கள் நாட்டையும் காப்பாற்று என மனமுருகி கும்பிட்டார். சிறிது நேரத்தில் ரத்தம் நின்றது. சுயம்பாக காட்சி தந்த மாரியம்மன் சிலையை வெளியில் எடுக்க வேண்டாம், மஞ்சள் நீராட்டி அந்த இடத்திலேயே திருமஞ்சனம் செய்யும்படி உத்தரவிட்டார். காலப்போக்கில் மாரியம்மன் சிலைக்கு கோயில் கட்டி விழா நடத்தவும் மன்னர் ஆசைப்பட்டார். அதன்படியே கோயிலையும் கட்டி முடித்தார். மேலும் ரத்தம் வந்த அம்மன் சிலை அங்கு இருந்ததால் அப்பகுதி ரத்தம் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் ரத்தமானது மருவி naththam என அழைக்கப்பட்டது. உற்சவர் திருமேனி நின்ற நிலையில் உள்ளது. கோயிலில் விநாயகருக்கு சன்னதி உள்ளது. அருகில் சுப்பிரமணியரும் காட்சியளிக்கிறார். விநாயகர் சிலைக்கு அருகில் நவக்கிரக சிலைகளும் உள்ளன. அமாவாசையின் போது உலுப்பகுடி karanthamalaiயில் வற்றாத கன்னிமார் கோயில் தீர்த்தம் எடுத்து வருவதுடன் உற்சவம் துவங்கி 16 நாட்கள் திருவிழா நடைபெறும். naththam mariyamman கோவில் தினமும் காலை 6 மணிக்கு திறக்கப்பட்டு மதியம் 12 மணிக்கு மூடப்படும். பின்னர் மாலை 3:30 மணிக்கு நடை திறக்கப்படும். இரவு 9 மணிக்கு அடைக்கப்படுகிறது. பிரசித்தி பெற்ற naththam mariyamman கோவில் கருவறை முதல் வெளி பிரகாரம் வரை முழுவதும் கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலில் 22 கல் தூண்கள் உள்ளன. பட்டியலிடப்பட்ட கற்களால் தளம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோபுரமும் பிரகாரமும் விரிவான சிற்பங்களால் சூழப்பட்டுள்ளன. இந்த சிலைகள் கோயிலுக்கு வரும் பக்தர்களை கவரும் என்பதில் ஐயமில்லை. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் karanthamalai கன்னிமார் தீர்த்தத்தில் புனித நீராடிவிட்டு ஈர உடையில் வந்து மாரியம்மன் கோவில் முன் கும்பிட்டு குழந்தை வரம் கேட்பது இன்றும் நடைமுறையில் உள்ளது. இதனால் குழந்தை பாக்கியம் பெற்ற தம்பதிகள் கரும்பு தொட்டி கட்டி அதில் குழந்தையை வைத்து மாரியம்மன் கோவிலை சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். அபிஷேக மூலிகை தீர்த்தம் naththam mariyamman அருளால் பலரின் துன்பங்களை போக்குகிறது. மேலும் அம்மையின் தாக்குதலுக்கு உள்ளவர்கள் மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மூலிகை மருந்து கொடுத்தால் 3 நாட்களில் குணமாகும். மாரியம்மன் கோவில் அபிஷேக மூலிகை தீர்த்தம் பல நோய்களை தீர்க்கும் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது.